கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது மிகவும் பரபரப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், இஸ்ரேல் அரசாங்கம் இந்திய அரசாங்கத்திடம் பேசி மணிப்பூர் மற்றும் மிசோரம் போன்ற இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் வாழ்கிற குக்கி பழங்குடியின யூதர்களில் 5800 பேரை இஸ்ரேலுக்கு அழைத்து சென்று இஸ்ரேலிய குடியுரிமை கொடுத்து அங்கு குடியேற்றுவதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள குக்கி பழங்குடியின மக்களும் மிசோரத்தை சேர்ந்த மிசோ பழங்குடியின மக்களும் மலைவாழ் மக்கள். இவர்கள் பெனே மனாசே யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த மக்களில் பெரும்பாலோர் கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறார்கள், யூத பாரம்பரியத்தையும் பின்பற்றுகிறார்கள். பெனே மனாசே யூதர்கள் என்றால் மனாசேயின் பிள்ளைகள் என்று அர்த்தமாகும். அதாவது இவர்கள் மனாசே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். 5800 பேரை அழைத்து செல்வதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இவர்கள் இந்தியாவின் கடைசி அலியா குரூப் என்று அழைக்கப்படுகிறார்கள். அலியா என்றால் உலகத்தின் வெவ்வேறு நாடுகளில் சிதறிப்போன யூதர்களை இஸ்ரேலுக்கு கூட்டம் கூட்டமாக அழைத்து வரப்படும் ஒவ்வொரு பிரயாணத்தையும் அலியா என்று கூறுகிறார்கள். தேவன் இந்த கடைசி நாட்களில் உலகம் எங்கும் இருந்து இஸ்ரேலுக்கு தமது ஜனங்களாகிய யூதர்களை கூட்டி சேர்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏற்கனவே ஆயிரக்கணக்கான யூதர்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு போகப்பட்டு விட்டார்கள். இப்போது மணிப்பூர், மிசோரம் போன்ற மாநிலங்களில் உள்ள யூதர்களை இஸ்ரேலுக்கு அழைத்து செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மணிப்பூர் மற்றும் மிசோரம் போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள மனாசே கோத்திரத்தை சேர்ந்த யூதர்கள் பெரும்பாலோர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் யூத பாரம்பரியத்தை தான் நியாயப்பிரமாணத்தின்படி கடைபிடிக்கிறார்கள். சனிக்கிழமைதான் ஆராதிக்கிறார்கள். யூத பாரம்பரியத்தின்படி இவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் பண்டிகைகளும் இருக்கின்றன. 1948இல் இஸ்ரேல் சுதந்திரமடைந்த பிறகு உலகமெங்கும் உள்ள நாடுகளில் எங்கெங்கெல்லாம் யூதர்கள் இருக்கிறார்கள் என தேடி யூத ரபிமார்கள் சென்று கண்டுபிடித்தார்கள். யூத ரபிமார்களால் சோதிக்கப்பட்டு அவர்கள் இஸ்ரேல் கோத்திரங்களை சேர்ந்தவர்கள்தான் என்று உறுதிப்படுத்தினால் மட்டுமே இஸ்ரேலுக்கு அழைத்து செல்வார்கள். இதற்கென்றே JAFI என்கிற யூத நிறுவனம் இஸ்ரேலை மையமாக வைத்து இயக்கப்படுகிறது. இந்த யூத நிறுவனத்தின் மூலமாகத்தான் உலகமெங்கும் உள்ள யூதர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு அழைத்து செல்லப்பட்டு குடியேற்றப்படுகிறார்கள். 2005ஆம் வருஷம் யூதர்களின் பிரதிநிதியாகிய ரபி ஸ்லோமோ அமர் என்பவர் மணிப்பூர் மற்றும் மிசோரம் மாநிலங்களில் இருக்கிற குக்கி மற்றும் மிசோ மலைவாழ் மக்களில் உள்ளவர்களை யூதர்களாக அங்கீகரித்தார். ஏற்கனவே பெனே மனாசே யூதர்கள் 2500 பேர் இஸ்ரேலில் வசித்து வருவதாகவும் இவர்கள் தற்போது மணிப்பூரில் உள்ள யூதர்களுக்கு உறவினர்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவிலிருந்து மணிப்பூர், மிசோரம் பகுதிகளிலிருந்து இஸ்ரேலுக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் மேற்கு கரை என்று சொல்லப்படுகிற வெஸ்ட் பேங்க் பகுதியில் குடியமர்த்தப்பட்டதாகவும் இப்போது கடைசி அலியாவாக இந்தியாவிலிருந்து அழைத்து செல்லப்படுகிறவர்கள் இஸ்ரேலின் வடக்கு பகுதியாகிய கலிலேயா பகுதியில் குடியமர்த்தப்படுவார்கள் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை இஸ்ரேல் அரசாங்கம் செய்து வருவதாகவும் அதற்காக இஸ்ரேல் அரசு 250 கோடி நிதி ஒதுக்கியிருப்பதாகவும் இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது யூத ரபிமார்களின் ஏற்பாட்டில் இஸ்ரேலில் குடியேற்றம் மற்றும் யூத ஒருங்கிணைப்பு துறை அமைச்சராகிய ஓஃபிர் சோஃபர் என்பவர் மூலமாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் ஒப்புதல் பெற்றதாக கூறப்படுகிறது. இப்போது இந்தியாவில் இருக்கிற மத்திய அரசாங்கமானது இஸ்ரேலுடன் நெருங்கிய நட்பில் இருப்பதால் இந்த ஏற்பாட்டை எளிதில் செய்ய முடிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் இந்தியாவிற்கு விரைவில் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் சமீபத்தில் டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த தீவிரவாத தாக்குதலின் காரணமாக பாதுகாப்பு காரணங்களின் நிமித்தமாக அவருடைய வருகையை இரு நாட்டு அரசாங்கமும் தள்ளி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து 5800 யூதர்களை மணிப்பூர், மிசோரம் மாநிலங்களிலிருந்து இஸ்ரேலுக்கு அழைத்து செல்வதற்காக ஒப்பந்தமாகிவிட்டது. இவர்களில் 1200 பேரை 2026ஆம் ஆண்டில் அழைத்து செல்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக 3000 பேரிடம் நேர்காணல் நடத்துவதற்காக இஸ்ரேலில் இருந்து யூத ரபிமார்கள் அடங்கிய ஒரு குழு இந்தியாவிற்கு வரப்போகிறது. மொத்தத்தில் 2030க்குள் இவர்கள் எல்லோரையும் இஸ்ரேலில் குடியமர்த்துவதற்காக இந்திய அரசாங்கத்தோடு பேசி எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார்கள். இவர்கள் அதாவது இந்த யூதர்களின் இந்தியாவிலிருந்து அழைத்து செல்லப்படுகிற யூதர்களின் விமான பயணம் மற்றும் வாழ்வாதாரம், தொழில், தங்குமிடம், பராமரிப்பு மற்றும் முறைப்படி ஆர்த்தோடாக்ஸ் யூதர்களாக மாற்றுவதற்காக நியாயப்பிரமாண முறைப்படி கற்றுக் கொடுப்பது, எபிரேய மொழியை கற்றுக் கொடுப்பது எல்லாவற்றிற்கும் இஸ்ரேல் அரசாங்கம் நிதி ஒதுக்கிவிட்டது. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற யூதர்கள் எபிரேய மொழியிலும் பேசுகிறவர்களாகவும் யூத பாரம்பரியத்தை பின்பற்றுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் இஸ்ரேலுக்கு அழைத்து சென்றவுடன் யூத ரபிமார்களின் கீழ் ஒப்படைக்கப்படுவார்கள். யூத மத பழக்க வழக்கங்களை முறைப்படி அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். அதன் பிறகு கலிலேயா பகுதியில் குடியமர்த்தப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் யூதர்கள் இன்னும் இருக்கிறார்கள். கேரளா, மகாராஷ்டிரா, குஜராத், மேற்கு வங்காளம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இன்னும் யூதர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மணிப்பூர், மிசோரம் மாநிலங்களில் இருக்கிற மலைவாழ் பழங்குடி மக்களாகிய பெனே மனாசே என்கிற யூதர்கள் 2700 வருஷங்களாகவே இந்தியாவில் வாழ்வதாக வரலாறு கூறுகிறது. அதாவது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வந்து குடியேறிய யூதர்கள் முக்கியமாக 4 முக்கிய காலகட்டங்களில் இந்தியாவில் வந்து குடியேறியதாக நம்பப்படுகிறது. அதில் மணிப்பூர், மிசோரம் பகுதிகளில் வாழ்கிற யூதர்கள் 2700 வருஷங்களாக இந்தியாவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் எந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்தவர்கள் என்றால், இஸ்ரேலின் மீது அசிரியர்கள் படையெடுத்து வந்து 10 கோத்திரத்தாரை அசிரிய ராஜா சிறைப்பிடித்து சென்றான். இந்த சம்பவமானது 2 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஓசையாவின் 9ஆம் வருஷத்தில் அசிரிய ராஜா சமாரியாவை பிடித்து இஸ்ரவேலை அசிரியாவுக்கு சிறையாக கொண்டு போனான் என்று எழுதப்பட்டுள்ளது. அசிரிய ராஜாவாகிய சல்மனாசார் என்பவன் இஸ்ரேலின் மீது படையெடுத்து வந்து சமாரியாவை தலைநகரமாக வைத்து ஆட்சி செய்த 10 கோத்திரத்து இஸ்ரவேல் ஜனங்களையும் சிறைகளாக பிடித்து சென்றான். இந்த சம்பவம் கிமு 700ஆம் வருஷ காலகட்டத்தில் நடந்தது. அப்போது அசிரியாவுக்கு கொண்டு போகப்பட்ட பெரும்பாலான 10 கோத்திரத்து இஸ்ரவேலர்கள் அங்கிருந்து உலகமெங்கும் சிதறி போனார்கள். அந்த காலகட்டத்தில் தான் மனாசே கோத்திரத்தை சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் பழங்குடியின மக்களாக குடியேறினார்கள். அந்த காலகட்டத்தில் மற்ற கோத்திரத்தில் உள்ளவர்களும் கடல் வழியாக இந்தியாவிற்கு வந்து கேரளாவின் கொச்சின் பகுதியிலும் மலபார் பகுதியிலும் குடியேறினார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை பகுதியில் ஏராளமான யூதர்கள் குடியேறினார்கள். ஆனால் யூதர்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷங்களாக எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் சொந்த தேசமாகிய இஸ்ரேலில் வாழ்வதையே விரும்பினார்கள். யூதர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்கள் தாய்மொழியாகிய எபிரேய மொழியை, அதாவது ஹீப்ரு லாங்குவேஜ், அதை அவர்கள் மறக்கவும் இல்லை. அவர்கள் யூத பாரம்பரிய கலாச்சாரத்தை மாற்றவும் இல்லை. எந்தெந்த நாடுகளில் இருந்தாலும் அந்தந்த நாடுகளில் மற்றவர்களை காட்டிலும் அறிவாளிகளாகவும் செல்வந்தர்களாகவும் அதிகாரம் மிக்கவர்களாகவும் தான் இருந்தார்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அந்தந்த நாடுகளை கண்ட்ரோல் பண்ணும் அளவிற்கு செல்வாக்கு மிக்க உயர் பதவிகளிலும் செல்வந்தர்களாகவும் இருக்கிறார்கள். மிக குறைந்த எண்ணிக்கையில் யூதர்கள் இருந்தாலும் எல்லாமே மறைமுகமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கும் கூட முழு உலகமும் இருக்கிறது. காரணம், அந்த ஜனங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருப்பதால் தான் இப்படி நடக்கிறது. இந்தியாவில் பல்வேறு இடங்களில் இருந்த யூதர்கள் இந்தியாவிற்கு அளப்பெரிய நன்மைகள் செய்திருக்கிறார்கள். நம் நாட்டின் வளர்ச்சிக்காக தங்களுடைய உழைப்பு, ஞானம், அர்ப்பணிப்பினால் எல்லா விதத்திலும் பணியாற்றியிருக்கிறார்கள். இந்தியாவின் மக்கள் தொகையில் இங்கிருந்த யூதர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஆனால் இந்தியாவில் இருந்த யூதர்களில் 4 பேர் இந்தியாவின் மிக உயரிய விருதாகிய பத்மஸ்ரீ விருதை பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவில் தற்போது இருக்கிற பேங்க் வங்கிகளில் பல இந்தியாவிலிருந்த யூதர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் பல துறைகளில் அதிகாரிகளாக உயர் பதவிகளில் இருந்திருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலம் உருவாவதற்கு முன்பு மும்பை நகரத்தின் முதலமைச்சர்களாக இருந்தவர்களில் 3 பேர் யூதர்கள்தான். 1971இல் பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிவினை நடப்பதற்கான யுத்தத்தின் போது இந்தியாவின் கிழக்கு படை பிரிவிற்கு இராணுவ தளபதியாக இருந்த JFR Jacob என்பவர் ஒரு யூதன் தான். பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷை பிரிப்பதற்கு இந்தியா சார்பில் போரிட்டு பெரும் அளவில் உதவி செய்தவர் இந்த இராணுவ தளபதி தான். இதனால் இவர் ஓய்வு பெற்ற பிறகும் கூட இவரை கனம் பண்ணுவதற்காக பிஜேபி அரசு மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு JFR Jacob என்பவரை யூனியன் பிரதேசமாகிய கோவாவின் ஆளுநராக பதவி கொடுத்து இவரை கனப்படுத்தியது. 1948இல் இஸ்ரேல் சுதந்திரமடைவதற்கு முன்பு இந்தியாவில் 30,000 யூதர்கள் இருந்ததாகவும், ஆனால் இஸ்ரேல் சுதந்திரமடைந்த பிறகு ஏராளமான யூதர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பி சென்றுவிட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் சென்னை பகுதியில் பவளக்கார தெரு என்கிற பகுதியில் யூத குடும்பங்கள் வாழ்ந்தார்கள். 2022ஆம் வருஷம் அவர்கள் இஸ்ரேலுக்கு சில பாதுகாப்பு நிமித்தம் திரும்பி சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. யூதர்கள் சென்னையில் பவள வியாபாரிகளாக இருந்ததாகவும் அதனாலேயே அவர்கள் குடியிருந்த அந்த பகுதி பவளக்கார தெரு என்று இன்றைக்கும் அழைக்கப்படுவதாகவும் சொல்கிறார்கள். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில், அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்கிற தீர்க்க தரிசனத்தின்படி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தேசத்தையும் யூதர்களையும் எல்லோருடைய கண்களுக்கு முன்பாக நம் தேவனாகிய கர்த்தர் அவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்திருக்கிறார். ஆமென்.